மத்தேயு 3 வசனங்கள் 1 முதல். அந்நாட்களில் யோவான் ஸ்நானன் யூதேயாவின் வனாந்திரத்தில் வந்து, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினான். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்று வனாந்திரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம் உண்டென்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் சொல்லப்பட்டவன் இவனே. இந்த யோவான் ஒட்டகமயிர் உடையை தரித்து தன் அரையில் வார்க்கச்சையை கட்டி கொண்டிருந்தான். வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் அவனுக்கு ஆகாரமாயிருந்தது. அப்பொழுது எருசலேம் நகரத்தாரும் யூதேயா தேசத்தார் அனைவரும் யோர்தானுக்கு அடுத்த சுற்றுப்புறத்தார் யாவரும் அவனிடத்திற்கு போய் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோவான் நதியில் அவனால் ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
அன்பின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய பிள்ளைகளை இந்த உலகத்திலே தெரிந்தளிக்கும் பொழுது அனாதி தீர்மானத்தின்படி அவர்களை இந்த உலகத்திலே பிரவேசிக்க செய்து தம்முடைய பாத்திரங்களாக உபயோகப்படுத்த சித்தம் கொள்ளும் பொழுது அதன்படி அவர் செய்ய வல்லமையுள்ள ஆண்டவராக இருக்கிறார். ஆம், விவிலியத்திலே நாம் பார்ப்போமானால் அநேக தீர்க்கதரிசிகள் உண்டு, அநேக விசுவாசிகள் உண்டு, அநேக பக்திமான்கள் உண்டு, அநேக நீதிமான்கள் உண்டு. அதிலே குறிப்பிடத்தக்க ஒரு நபர், ஒரு மனிதர் இந்த யோவான் ஸ்நானன். இந்த யோவான் ஸ்நானன் கர்த்தரால் தெரிந்தளிக்கப்பட்ட ஒரு பாத்திரம். 800 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக முன்னுரைக்கப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர் இவர். இவருடைய பிறப்பை குறித்து நாம் லூக்கா சுவிசேஷம் முதல் அதிகாரத்திலேயே காணலாம். ஆச்சரியமான அற்புதமான அந்த பிறப்பு. அவ்விதமாக கடவுள் தெரிந்தளித்த தேவதூதனால் அறிவிக்கப்பட்டு இந்த உலகத்திலே வயதான ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் அவரால் தெரிந்தளிக்கப்பட்ட அந்த நீதிமான்களுக்கு மகனாக பிறந்த இவர் ஒரு மேலான நோக்கத்துடன் இந்த உலகத்திலே கடவுளால் அனுப்பப்பட்டார். நாம் யாவரும் அறிந்திருக்கிறபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னோடியாக இந்த உலகத்தில் வந்தவர் யோவான் ஸ்நானன். ஏறக்குறைய 30 ஆண்டுகள் வனாந்திரத்திலே வாழ்ந்ததாக வேதம் கூறுகிறது. வனாந்திரங்களிலே தன்னை இஸ்ரவேலுக்கு வெளிப்படுத்தும் வண்ணமாக மறைந்திருந்து அந்த 30 ஆண்டுகளுக்கு பின்பாக ஆண்டவருடைய பணியை செய்யத்தக்கதாக அவர் தம்மை வெளிப்படுத்தினார்.
முதலாவதாக அவருடைய பணியின் முதல் பகுதி ஆண்டவரின் சித்தத்தை நிறைவேற்றத்தக்கதாக அந்த பணியை நிறைவேற்றினார். ஆண்டவருடைய செய்தி அவருடைய சித்தமே ஆகும். விவிலியத்தில் கூறப்பட்டபடி 800 ஆண்டுகளுக்கு முன்பாக முன்னரைத்த இந்த அருமையான மனிதர் அவருடைய பெற்றோருக்கு, அவருடைய தகப்பனாருக்கு தேவதூதன் மூலமாய் உரைக்கப்பட்டபடி அவர் தன் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவர். எத்தனை பெரிய பாக்கியம் அல்லவா! ஒருவேளை பரிசுத்த வேதாகமத்திலே இந்த பேறு பெற்ற மனிதர் வேறு யாரும் இல்லை. ஆம், மனிதர்களிலே மிக பெரிய பேறு பெற்றவர் இந்த யோவான் ஸ்நானன். கூறப்போனால் இவர் ஒரு ஆசாரியனுடைய, அந்த பிரதான ஆசாரிய வரிசையில் வருகிறவர்களுடைய ஒரு மகனாயிருந்தார். ஆனால் இவர் தெரிந்து கொண்டதோ ஆலய பணி அல்ல. ஆலயத்திற்கடுத்த பலி செலுத்தும் பணியோ, தூபங்காட்டும் பணியோ, அல்லது அதிலே ஆராதனைக்காக மக்களை அழைத்து அவர்களுக்கு உபதேசிக்கும் பணியோ ஆலயத்தில் அவர் செய்யவில்லை. நமக்கு கூறப்பட்டபடி இவர் வனாந்தரங்களிலே இருந்தவர். யோர்தான் நதியிலே தன் பணியை ஆரம்பிக்கிறார். ஆண்டவரின் சித்தம் நிறைவேறத்தக்கதாக வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தமாயிருந்தார். ஏனென்றால் வேதம் அப்படி கூறுகிறது. ஆலயத்தில் கூறும் சத்தம் அல்ல, வனாந்தரங்களிலே கூறும் சத்தமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னதாக அனுப்பப்பட்ட மனிதர் என்று தீர்க்க தரிசனம் உரைத்தபடி இவர் வனாந்தரங்களிலே யோர்தான் கரையிலே தன்னுடைய பணியை ஆரம்பிக்கிறார். அலங்காரமான ஆடை அணிந்து அல்லது அதற்கு மேலாக மெல்லியதான பல்வேறு விதமான அந்த அங்கிகளை அணிந்து பணி செய்யாமல் அவர் ஒட்டக மயிர் உடை தரித்தவராய் பணி செய்தார். ஆம், அவருடைய உணவு சொல்லப்போனால் பலிபீடத்தில் உள்ள ஒவ்வொரு ஆடும் மாடும் அதனுடைய முன்னந்தொடைகள், அதற்காக குறிக்கப்பட்ட பகுதிகள் அவருடைய உணவாக வேண்டும். ஆனால் அவரோ வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் புசித்தார். ஏனென்றால் அதுதான் ஆண்டவருடைய சித்தம். ஆண்டவருடைய பணியில் இருக்கும் மக்கள் முதலாவதாக ஆண்டவரின் சித்தப்படி பணி செய்ய அர்ப்பணித்த மக்களாக செயல்பட அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதற்கு முழுமையாக ஒப்பு கொடுத்த ஒரு அற்புதமான மனிதர், ஆம், யோவான் ஸ்நானன். ஆகவே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானனை குறித்து சொல்லும் பொழுது, மிக அழுத்தம் திருத்தமாக கூறுகிறார், ஸ்திரீகளிடத்திலே பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானனை பார்க்கிலும் பெரிய தீர்க்கதரிசி எப்பொழுதும் இருந்ததில்லை. முன்பும் கிடையாது, பின்பும் கிடையாது. ஆம், தீர்க்கதரிசிகள் என்று பல்வேறு விதமான சூழலிலே தங்களை அறிமுகப்படுத்தும் மக்களுக்கு வேதம் கூறுகிறது, இந்த மனிதனே மகத்துவமான பெரிய தீர்க்கதரிசி என்று வேதம் கூறுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே கூறினார். ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றத்தக்கதாக தன்னை தாழ்த்தி யோர்தான் நதிக்கரையிலே மிக சாதாரண உடை அணிந்து மிக எளிமையான உணவருந்தி அந்த வனாந்தரங்களிலே வாழ்ந்த அற்புதமான ஆண்டவரின் பிள்ளை யோவான் ஸ்நானனாகும். இரண்டாவதாக இவர் ஒரு அழைப்பின் ஊழியத்தை நிறைவேற்றினார். Calling ministry. முதலாவதாக கூறப்பட்டது ஃபுல்ஃபில்லிங் மினிஸ்ட்ரி, இரண்டாவதாக காலிங் மினிஸ்ட்ரி, அழைப்பின் செய்தி. ஆண்டவராகிய பரிசுத்த கடவுள் இவரை அனுப்பியதின் மேலான ஒரு நோக்கமே பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்தில் திருப்பத்தக்கதாக இவர் செயல்பட வேண்டும். ஆகவே அவர் யோர்தான் நதியிலே கடவுளுடைய வார்த்தையை கூற ஆரம்பித்தார். என்ன கூறினார்? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. மூன்று சுவிசேஷங்களிலே மிக திட்டவட்டமாக இது கூறப்பட்டுள்ளது. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. அந்த யூதேயா தேசத்தில் வாழ்ந்த மக்கள், எருசலேமில் வாழ்ந்த மக்கள், யோர்தான் கரையில் இருந்த மக்கள் அனைவரும் அவனை நாடி தேடி கூட்டம் கூட்டமாக சென்றார்கள் என்று வேதம் கூறுகிறது. பாவ அறிக்கைக்கு அடையாளமாக தன்னுடைய அழைப்பின் செய்தியிலே அவர்களுக்கு ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுத்தார். வந்த மக்கள் அவரிடம் பல்வேறு விதமான கேள்விகளை கேட்டார்கள். குறிப்பாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அவனுடைய அந்த யோர்தான் நதி கரை வனாந்தர பிரசங்கம், மனந்திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று கூறப்பட்ட பொழுது மக்கள் கேட்ட ஒரு கேள்வி, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? What shall we do then? மக்கள் எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்கவில்லை. எங்களுக்கு இதனால் என்ன லாபம் வாழ்விலே என்று கேட்கவில்லை. மக்கள் கேட்டார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எத்தனை ஒரு அற்புதமான இந்த அழைப்பின் செய்தி அல்லவா? இந்த நாளில் வாழும் மக்களாகிய நமக்கு இவ்விதமான செய்திக்கடுத்த செய்திகளை நாம் அடிக்கடி கேட்கிறோமா? அனுதினமும் கேட்கிறோமா? அல்லது ஒருவேளை என்ன கிடைக்கும் என்பதற்கேற்ற செய்திகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோமா? மக்கள் கேட்க வேண்டும். ஆண்டவருடைய வசனம் பேசப்படும் பொழுது மக்கள் துணிகரமாய் கேட்க வேண்டும். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? What shall we do then? அந்த மக்களுக்கு அவன் மிக அருமையாக எளிமையான பதில்களை கூறினார். ஆம், அந்த ஜனங்களை பார்த்து அவர் கூறினது, 2 அங்கிகளை உடையவன் இல்லாதவனுக்கு கொடுக்க கடவன், ஆகாரத்தை உடையவன் பகிர்ந்து கொடுக்க கடவன். வேறு ஒன்றும் கூறப்படவில்லை. எத்தனை தருணங்களில் இவ்விதமான பதில்களை நாம் நம்முடைய ஆராதனை ஸ்தலங்களிலே எதிர்பார்த்திருக்கிறோம். 2 அங்கிகளை உடையவன் இல்லாதவனுக்கு கொடுக்க கடவன், ஆகாரத்தை உடையவனும் அவ்விதமாக பகிர்ந்தளிக்க கடவன். ஆயக்காரர் வந்தார்கள். அதிகமாய் வரி வசூலிக்கும் அந்த வரி வசூலிக்கும் மக்கள் வந்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டதற்கு, உங்கள் கட்டளைக்கு அதிகமாய் நீங்கள் ஒன்றும் வாங்கக்கூடாது என்று கூறினார். தைரியமாக கூறினார். ஆம், அத்தகைய தைரியம் எங்கே இருந்து வந்தது? ஏனென்றால் அவர் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டார். அவருடைய தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுதே போர் சேவகர் கூட வந்தார்களாம். அவர்கள் கேட்டார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் ஒருவருக்கும் இடுக்கண் செய்யாமலும் பொய்யாக குற்றம் சாட்டாமலும் உங்கள் சம்பளமே போதும் என்றிருங்கள். எத்தனை ஒரு சாட்டை அடி போன்ற ஒரு பதில், சம்பளம் போதும். இந்த நிறைவான வாக்குகளை நாம் எங்கு கேட்கிறோம்? கிறிஸ்தவர்களுக்கு மனம் திரும்புதல், பரலோக ராஜ்யம் பகிர்ந்தளித்தல் மாத்திரமல்ல, நம்முடைய வேலைகள் பணிகளை கிரமமாய் எந்த எதிர்பார்ப்பும் எந்த தயவும் எந்த விதமான பலனும் அதிக பலனும் இல்லாமல் பணி செய்யும் மக்களாக கிறிஸ்தவ மக்கள் காணப்படுகிறோமா? அல்லது கிறிஸ்துவை அறிவிக்கும் மக்களும் காணப்படுகிறோமா? Calling ministry. There must be a calling in every ministry of Jesus Christ. ஆண்டவருக்காக பணி செய்யும் பொழுது ஒரு அழைப்பு இருக்க வேண்டும். இந்த காலங்களிலே அழைப்பு இல்லாத ஊழியம் அதிகமாக நடக்கிறது என்றால் அதுதான் உண்மை. பல்வேறு தருணங்களிலே ஏனோ தானோவென்று வேதத்தை சார்ந்தும் சார்ந்து இராமலும் உலகத்தை சார்ந்த பல்வேறு நிலைகளிலே செய்திகளை கூறி இந்த அழைப்பின் பகுதியே இல்லாமல் அமிழ்ந்து போகிறது. மூன்றாவதாக வார்னிங் மினிஸ்ட்ரி, எச்சரிப்பின் ஊழியம்.
கடவுளுடைய ஊழியத்திலே இந்த எச்சரிப்பின் ஒரு பகுதி மிக மிக அவசியம். தன்னிடம் அதிகமாக மக்கள் வர ஆரம்பித்தார்கள், நூற்றுக்கணக்காக வர ஆரம்பித்தார்கள். அநேக மக்கள் வந்து அவனை நெருக்கினார்கள். ஞானஸ்நானம் எடுக்கத்தக்கதாக அவனை துரிதப்படுத்தினார்கள். யோவானும் அவனுடைய சீஷர்களுமாக சேர்ந்து ஞானஸ்நானம் கொடுத்த தருணம். ஒருவேளை நம்முடைய கூட்டங்களிலே, நம்முடைய ஆலயங்களிலே, நம்முடைய கூடுகைகளிலே இப்படி வந்தால் நாம் என்ன சொல்லுவோம்? அவர்களை மென்மேலும் புகழ்ந்து, அவர்களை மென்மேலும் பல்வேறு விதமான வார்த்தைகளினால் அவர்களை உற்சாகப்படுத்தி அவர்களுக்கு இசைவாய் நம்முடைய செய்தியே மாறி போகிறது. இதுதான் உண்மை. ஆனால் இந்த எச்சரிப்பின் ஊழிய பகுதியிலே யோவான் ஸ்நானன் தன்னை நோக்கி வந்த அந்த நூற்றுக்கணக்கான மக்களை பார்த்து கூறியது, அன்பான தேவ பிள்ளைகளே என்றோ, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே என்றோ, அல்லது நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்றோ அல்ல, விரியன் பாம்பு குட்டிகளே என்று அழைக்கிறார். விரியன் பாம்பு குட்டிகளே, வருங்கோபத்துக்கு தப்பித்து கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்? ஒரு ஆணித்தரமான ஒரு கேள்வி. ஏனோ தானோ என்று எல்லாரும் போகிறார்கள் என்று ஏதோ கடவுளுடைய நாமத்தின் பெயரிலே கூப்பிடுகிறார்கள் என்ற ஒரு கூடுகை அல்ல. மனம் திரும்புவதற்கேற்ற கனிகளை கொடுங்கள். ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் என்று உங்களுக்குள்ளே சொல்லிக்கொள்ள நினையாதிருங்கள். தேவன் இந்த கல்லுகளினாலே, அங்கே யோர்தான் கரையிலே இருந்த அந்த கல்லுகளை காட்டுகிறார். நீங்கள் அல்ல, தேவன் இந்த கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராயிருக்கிறார் என்று கூறினார். எத்தனை அருமையான ஒரு செய்தி அல்லவா? ஒரு மனிதன் மனமாற்றம் அடைய வேண்டுமென்றால் அதற்கான செய்தி இதுவே. மனமாற்றம் என்பது விட்டு விடுகையில் ஆரம்பிக்கிறது. அநேக தருணங்களிலே பழைய வாழ்விலேயே மனமாற்றம், ஆசீர்வாதம், பரலோக சந்தோஷம், மேலும் துதி பாடல்கள் எல்லாவற்றையும் வைத்திருக்கிறோம். இது மிகவும் தவறு. தவறான ஒரு நிலையிலே கிறிஸ்தவம் இருந்து கொண்டிருக்கிறது என்றால் அது நிசப்தமான உண்மை, உண்மையிலும் உண்மை. இந்த காலங்களிலே எங்கே கூறப்படுகிறது விரியன் பாம்பு குட்டிகளே என்று யார் கூறுகிறார்கள்? உண்மை நிலையை கூற ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை அழைக்கிறார். உலகத்துக்காக பணி செய்யும் மக்களை அல்ல, ஆண்டவருக்காக தெரிந்து கொள்ளப்பட்டு அவரால் நிரப்பப்பட்ட மக்களையே அவர் அழைக்கிறார். நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும்.
தூற்றுக்கூடை அவர் கையில் இருக்கிறது. அவர் தமது களத்தை நன்றாய் விளக்கி கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பார், பதரையோ அவியாத அக்னியால் சுட்டெரிப்பார் என்று கூறுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் முன்னறிவிப்பாக வந்த யோவான் ஸ்நானன் ஒரு ஆணித்தரமான செய்தியை யூதேயா தேசத்து மக்களுக்கு, கலிலேயா தேசத்து மக்களுக்கு, சமாரியா தேசத்து மக்களுக்கு அந்த யோர்தான் கரையிலே கூறினார். அவர் அற்புதம் செய்யவில்லை, வேதம் திட்டவட்டமாக கூறுகிறது. அவர் அதிசயங்களை நடப்பிக்கவில்லை, பரிசுத்த வேதாகமம் அதைத்தான் கூறுகிறது. ஆனால் அவர் கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றினார். ஆகவே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானனை குறித்து குறிப்பிடும் பொழுது, தீர்க்கதரிசிகளுக்குள் மிக மிக பெரியவன் இந்த யோவான் ஸ்நானனே, எந்த ஒரு மனிதனும் இனி தோன்றப் போவதில்லை என்று சாட்சியாக கூறுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானனை தெரிந்து கொண்டார். நம்மை தெரிந்து கொண்ட ஆண்டவர் நம்மையும் பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். என் உள்ளங்கையிலே உன்னை வரைந்திருக்கிறேன் என்று ஏசாயா தீர்க்கன் கூறுகிறார். நம்முடைய ஆதி முதல் அந்தம் வரையான அனைத்தும் ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் தம் கரத்திலே நம்மை வரைந்து வைத்திருக்கிறார். உம்முடைய கண்கள் என் கருவை கண்டது என்று சங்கீதக்காரன் பாடுகிறான். ஆம், அது உண்மை. ஒவ்வொருவருடைய கருவையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கண்டவராக இருக்கிறார். நம்முடைய செயல்பாடுகளை, நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய தோற்றங்களை, நம்முடைய யோசனைகளை, நம்முடைய விருப்பங்களை, நம்முடைய திட்டங்களை ஆண்டவர் மிகவும் துல்லியமாக அறிந்திருக்கிறார். என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்பே அவைகளெல்லாம் உமக்கு தெரியும் என்று சங்கீதக்காரன் அழுது கதறி பாடுகிறான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்புடன் அழைத்தவர் ஒரு மேலான நோக்கத்தோடு அந்த யோவான் ஸ்நானனை அழைத்தவர் நம்மையும் அழைத்திருக்கிறார். இந்த அழைப்பை உணர்ந்த மக்களாக நாம் யாராக இருந்தாலும் சரி, நான் அதற்காக தெரிந்தளிக்கப்படவில்லை என்ற நிலையில் இருந்தாலும் சரி, அல்லது நான் அதிகமாக தகுதிப்படுத்தப்பட்டவன் என்ற நிலையில் இருந்தாலும் சரி, தகுதிக்கு தக்கதாக அழைத்த ஆண்டவர் நம்மை பயன்படுத்த எப்பொழுதும் சித்தம் கொண்டவராக இருக்கிறார். நம்முடைய பணியெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். ஆண்டவராகிய இயேசுவின் சத்தம் கேட்கும் மக்களாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அன்று யோவான் ஸ்நானனை நோக்கி கேட்ட மக்களைப் போல நாமும் கேட்டு ஆண்டவர் நமக்கு சொல்வதை மிக திட்டவட்டமாக பகிர்ந்து கொடுக்கும் ஊழியத்திலும் நாம் நமக்கு கட்டளையிட்டதற்கு அதிகமாக எதையும் வாங்காமல் இந்த உலகத்திலே வாழும் ஒரு ஊழியத்தையும், போதும் என்ற மனமே என்ற எண்ணத்தோடு சம்பளம் போதும் என்று அந்த போர் சேவகர்களுக்கு கூறியது போல நமக்கு அவர் கொடுக்கும் அந்த ஆசீர்வாதம் போதும் என்ற எண்ணத்திலே வாழும் பொழுது ஆண்டவர் நம்மை இன்னும் அதிகம் அதிகமாக ஒவ்வொரு நாளும் அற்புத பாத்திரங்களாக ஆசீர்வதித்து பயன்படுத்த சித்தம் கொண்டிருக்கிறார். அழைக்கப்பட்டவர்களாகிய நாம் அதை உணர்ந்து அதை தெரிந்து கொண்ட மக்களாக, ஏற்றுக்கொண்ட மக்களாக செயல்பட ஆயத்தமாவோமா? அன்பின் ஆண்டவரே, எங்களை தாழ்த்துகிறோம், முற்றிலுமாக தாழ்த்துகிறோம் அப்பா. ஒருவேளை நாங்கள் மறந்த மக்களாக வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட இந்த வேளையிலே எங்களை தாழ்த்துகிறோம். நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தும். எங்களுடைய விருப்பம் அல்ல கர்த்தாவே, யாராவது கூறும் அந்த மனிதர்களுடைய விருப்பமும் அல்லவே அல்ல கர்த்தாவே. உம்முடைய சித்தத்தை உம்முடைய அடியார்கள் ஆகிய எங்களுக்கு வெளிப்படுத்தும். ஒவ்வொருவரோடும் நீர் பேச, நேரடியாக பேச சித்தம் கொண்ட ஆண்டவராக இருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. எங்களுக்கு உம்முடைய சித்தத்தை எங்கள் வாழ்விலே எவ்விதமாக வாழ வேண்டும், உழைக்க வேண்டும், பிழைக்க வேண்டும், பணி செய்ய வேண்டும், உமக்கு சாட்சியாக இந்த உலகத்திலே செயல்பட வேண்டும் என்பதை நீர் வெளிப்படுத்தும். எங்கள் அன்பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதம் பணிந்து மன்றாடுகிறோம் எங்கள் அன்பின் பரமபிதாவே, ஆமேன்.